After Effectsல Element 3D அப்படின்னு சொல்லிட்டு ஒரு plugin ஒன்று இருக்குது. ஸோ அந்த plugin use பண்ணி நமக்கு தேவையான 3D லோகோவை எப்படி நம்ம மோக்கப் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முதல்ல நம்ம After Effects open பண்ணிப்போம். ஒன்ஸ் நம்ம After Effects open பண்ண பிறகு பார்க்குற மாதிரி நியூ கம்போசிஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூரேஷன் அப்படின்னு இருக்கும். நான் வந்துட்டு ஒரு 10 செகண்ட் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கம்போசிஷன் கிரியேட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா பார்க்குற மாதிரி இந்த ப்ராஜெக்ட் விண்டோவில் வந்து நம்ம டபுள் கிளிக் பண்ணலாம். டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நமக்கு தேவையான லோகோவை நம்ம இம்போர்ட் பண்ணிப்போம். ஸோ நான் வந்துட்டு விஜயோட லோகோ வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அதை நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் நம்ம இந்த லோகோவை இம்போர்ட் பண்ண பிறகு இந்த PNG லோகோவை நம்ம டைம்லைன் ஏரியாவில் ட்ராக் பண்ணி விட்டுறோம். ஸோ டைம்லைன் ஏரியாவில் நம்ம லோகோ ட்ராக் பண்ணி விட்ட பிறகு கீபோர்டில் ஷார்ட்கட் வந்துட்டு நம்ம S அப்படிங்கிற லெட்டர் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இதோட ஸ்கேல் ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதில் போயிட்டு நம்ம இதோட சைஸை நம்ம தேவையான அளவுக்கு கம்மி பண்ணிக்கலாம். இந்த லோகோ லேயரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெனு ஆப்ஷனில் லேயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ட்ரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆட்டோ ட்ரேஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் சேனல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் லோகோவை கவனிச்சிங்க அப்படின்னா நிறைய டீட்டெயில் இருக்குது நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் டீட்டெயிலு, அதேமாதிரி அந்த சன் கிளாஸு, அந்த முஸ்டாக்கு, தாடி, இது எல்லாமே வந்து சின்ன சின்ன மைனூட்டான டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு இந்த எல்லா டீட்டெயிலும் வேணும் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு லூமியன்ஸ் அப்படிங்கிறத ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் உங்களோட லோகோ வந்துட்டு பிளைனாக இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு காயின் மாதிரி, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஷேப் லெட்டரில் இருக்குது, ABC மாதிரி ஆல்பாபெட்டிக் ஃபார்மில் நீங்கள் லோகோ வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ஆல்பா அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடலாம். ஸோ நான் வந்துட்டு டீட்டெயில் எனக்கு அதிகமாக தேவைப்படுதுங்கிறதுனால நான் லூமியன்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு மறக்காம அப்ளை டு நியூ லேயர்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நம்மளோட லோகோ வந்துட்டு ஆட்டோ ட்ரேஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் நமக்கு நம்ம ஃபர்ஸ்ட் இம்போர்ட் பண்ணி வச்சோம் பாருங்க. ஸோ அந்த லேயர் நமக்கு தேவையில்லை. அதாவது ஆட்டோ ட்ரேஸ் பண்ண பாருங்க, அந்த லேயரை விட்டுட்டு முத முதல்ல இம்போர்ட் பண்ண பாருங்க வெறும் PNG layer. So அதை நம்ம டெலிட் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா டைம்லைன் ஏரியாவில் ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நியூ ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த நியூ ஆப்ஷனுக்கு நேராக போயிட்டு நம்ம சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுவோம். சாலிட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நேம் வந்து என்ன கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம E3D dark அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். ஸோ என்ன E3Dன்னு பார்த்தீங்கன்னா எலமெண்ட் 3D. So அந்த பிளகின் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால ஷார்ட்கட் வந்துட்டு நம்ம E3D அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிட்டு டார்க் அப்படின்னு கொடுத்துருங்க. ஸோ நம்ம ஏன் டார்க் அப்படின்னு ரீநேம் பண்ணுறோம்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ எலமெண்ட் 3D dark அப்படிங்கிறத E3D dark அப்படின்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கிரியேட் பண்ண அந்த சாலிட் லேயரை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெனு ஆப்ஷனில் எஃபெக்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த எஃபெக்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு வீடியோ கோ பைலட் அப்படிங்கிறது ஆப்ஷனுக்கு நேராக எலமெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த எலமெண்ட் அப்படிங்கிற அந்த பிளகினை சூஸ் பண்ணிருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களோட அந்த எலமெண்ட் 3D பிளகினுக்கான அந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் வந்துட்டு உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோலில் போயிட்டு நம்ம கஸ்டம் லேயர் அப்படின்ற ஆப்ஷனை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு கஸ்டம் டெக்ஸ்ட் அண்ட் மேப் அப்படின்னு இருக்கும். ஸோ அதையும் நம்ம கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுவோம். பாத் லேயர் 1 அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கு நேராக உள்ள அந்த நோன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம ஆட்டோ ட்ரேஸ் பண்ணி வச்சோம் பாருங்க லோகோ PNG layer. So அதை செலக்ட் பண்ணிருங்க. பக்கத்தில் வந்து சோர்ஸ் அப்படின்னு இருக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்ஸ் அண்ட் மாஸ்க் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த கஸ்டம் லேயர் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு டேரெக்டாக நீங்கள் சீன் செட்டப் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிருங்க. ஸோ நம்ம சீன் செட்டப்பை கிளிக் பண்ண உடனே நம்மளோட அந்த எலமெண்ட் 3Dக்கான அந்த பிளகின் விண்டோ ஓப்பன் ஆயிரும். ஸோ அதில் போய்ட்டு நம்ம ஜஸ்ட் நீங்கள் பார்க்குற மாதிரி எக்ஸ்ட்ரூட் அப்படின்னு இருக்கு பாருங்க, அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஒன்ஸ் நம்ம அந்த எக்ஸ்ட்ரூட் பட்டனை கிளிக் பண்ண உடனே நம்மளோட லோகோ வந்துட்டு நமக்கு 3 டைமென்ஷனில் கிடைச்சிரும். இதோட சைஸ் அதிகமாக இருக்குங்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இங்கே எடிட் விண்டோ இருக்கு பாருங்க, இதுதான் எடிட் விண்டோ. இந்த எடிட் விண்டோவில் வந்துட்டு நீங்கள் கீழே தள்ளிட்டு வந்தீங்கன்னா ஸ்கேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ டிஃபால்ட்டாக அது உள்ள அந்த ஸ்கேல் அப்படிங்கிற அந்த வேல்யூ நீங்கள் டிக்ரீஸ் பண்ணுங்கள். டிக்ரீஸ் பண்ணி எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் கம்மி பண்ணிடுங்க. கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் ஓகே கொடுத்துட்டு ப்ரிவியூ விண்டோவில் பாருங்கள். ஸோ இதோட சைஸ் எப்படி ஓகேவா அப்படிங்கிறத பாருங்கள். மறக்காமல் ப்ரிவியூ விண்டோவில் இந்த auto trace layer PNG layer இருக்கு பாருங்க. ஸோ அதை அந்த ஐ ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஹைட் பண்ணிருங்க. ஸோ இப்போ நமக்கு அந்த எலமெண்ட் 3Dயோட அந்த பிளகின் ஆப்ஷன் மட்டும் நமக்கு ப்ரிவியூவில் தெரியும். இன்கேஸ் உங்களுக்கு இதோட சைஸை இன்னும் கம்மி பண்ணணும்னு நினைச்சிங்க அப்படின்னா மறுபடியும் இந்த சீன் செட்டப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம ஏற்கனவே பண்ண மாதிரி இந்த ஸ்கேல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை இன்னும் கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். அடுத்ததான் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரூஷன் மாடல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரியேட் பண்ண அந்த 3Dயோட நேம் இருக்குது. ஸோ இதை நம்ம ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரீநேம் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வரும். ஸோ அதில் போயிட்டு ரீநேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த ஃப்ரண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணுங்க. ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டூப்ளிகேட் மாடல் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு இந்த வாட்டி நம்ம இந்த டூப்ளிகேட் பண்ணதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ரீநேம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு நம்ம பேக் அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம டூப்ளிகேட் பண்ண காப்பி வந்துட்டு பேக்கு, ஃபர்ஸ்ட் நம்ம ஓப்பன் பண்ணது ஃப்ரண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த டூப்ளிகேட் பண்ண பார்த்தீங்களா அந்த மாடல் நம்ம செலக்ட் பண்ணுவோம். அந்த மாடலை செலக்ட் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா கீழே வந்துட்டு பெவல் 1 அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே எடிட் விண்டோ இருக்கு பாருங்க. கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பேண்ட் எட்ஜஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த எக்ஸ்பேண்ட் எட்ஜஸ் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா -0.50 அப்படிங்கிற அந்த வேல்யூ கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ அது கீழே வந்துட்டு பெவல் சைஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம 0 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் அந்த 3D preview window இருக்கு பாருங்க. ஸோ இதில் போயிட்டு நம்ம கடைசியாக டூப்ளிகேட் பண்ண பாருங்க. ஸோ அந்த பேக் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலை செலக்ட் பண்ணிட்டு இதை வந்து நம்ம மூவ் பண்ணிப்போம். ஸோ நம்ம மெட்டீரியல் அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பக்கம் இருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டு. ஸோ அதாவது கீழே உள்ள அந்த ஃப்ரண்ட் மாடலு, பேக் சைடு உள்ளது வந்து நமக்கு நம்ம டூப்ளிகேட் பண்ண அந்த பேக் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடல் நான் வச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலை செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மெட்டீரியல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு கீழே எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா ப்ரோ ஷேடர் அப்படின்னு இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த பிளகினை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப்ரோ ஷேடர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து நிறைய ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம மெட்டல் அப்படிங்கிறத சூஸ் பண்ணிப்போம். சூஸ் பண்ணிட்டு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய இந்த க்ளீன் மெட்டல் பிராஸ் அப்படிங்கிற மெட்டீரியலை நான் கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டாந்து இந்த ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடல் மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பேக் சைடு திருப்பிப்போம். திருப்பிட்டு மேலே பேக் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலை செலக்ட் பண்ணிருங்க. செலக்ட் பண்ணிட்டு இந்த வாட்டி நம்ம அந்த மெட்டீரியல் ஆப்ஷனை க்ளோஸ் பண்ணிப்போம். க்ளோஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு கீழே பிசிக்கல் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே வந்தீங்கன்னா நிறைய மெட்டீரியல் இருக்கும். ஸோ அதில் வந்து நான் பிரைட் லைட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இந்த மெட்டீரியல் நான் கிளிக் பண்ணி கொண்டாந்து நம்ம டூப்ளிகேட் பண்ண பார்த்தீங்களா பேக் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடல் அது மேலே நான் விட்டுறேன். விட்டுட்டு ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரூஷன் மாடலையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு நம்ம நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ஆக்சிஸை வந்து நீங்கள் இந்த மாதிரி மாற்றிடுங்க. மாற்றிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏரோ இருக்கும் ப்ளூ கலரில். ஸோ அந்த ப்ளூ கலர் ஏரோவை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடல் வந்துட்டு உங்களுக்கு மூவ் ஆகும். ஸோ கரெக்டாக நீங்கள் ஃபஸ்ட்டு நம்ம கிரியேட் பண்ண அந்த ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலோட இது ஜாயிண்ட் ஆகிற மாதிரி நீங்கள் கொண்டு வந்துருங்க. ரொம்ப நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஹைட் ஆயிரும். ஸோ நீங்கள் லைட்டாக ஒட்டுற மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அந்த பேக் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலை எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா பிரைட் லைட் அப்படிங்கிற நம்ம கடைசி அப்ளை பண்ண அந்த மெட்டீரியல் வந்துட்டு நமக்கு செலக்ட் ஆகும். ஸோ இதில் போயிட்டு நம்ம கீழே எடிட் ஆப்ஷனுக்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலுமினேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்கும். ஸோ அந்த இலுமினேஷன் அப்படிங்கிற அந்த இடத்துல கலர் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நம்ம ரெட் கலர் நம்ம கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம தேவையான மெட்டீரியலை நம்ம ஃப்ரண்ட் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலுக்கும் பேக் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலுக்கும் நம்ம அப்ளை பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரியேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த கிரியேட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் வந்துட்டு நமக்கு பிளேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த ஸ்கொயர் மாதிரி இருக்கு பாருங்க. இதுதான் வந்து பிளேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு பிளேன் வந்து கிரியேட் ஆயிடுச்சு. இதோட சைஸை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம இந்த எடிட் விண்டோவில் வந்தீங்க அப்படின்னா சைஸ் XY அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டிஃபால்ட்டாக உள்ள அந்த 1 அப்படிங்கிற அந்த வேல்யூ எடிட் பண்ணி ஒரு 25 கொடுத்துருங்க. அதே மாதிரி ரைட் சைடும் ஒரு 1 அப்படிங்கிற அந்த வேல்யூ இருக்கும். ஸோ அதை எடிட் பண்ணிட்டு ஒரு 25 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ இப்போ நம்ம கிரியேட் பண்ண பிளேனோட வியூ வந்துட்டு நமக்கு ஹரிசாண்டலில் இருக்குது. ஸோ இதோட பொசிஷனை வந்து நம்ம வெர்டிகலாக சேஞ்ச் பண்ணணும். ஸோ அதுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரியன்டேஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதுக்கு நேராக உள்ள அந்த ஃபர்ஸ்ட் டிகிரி இருக்கு பாருங்க, லெஃப்ட் சைடு. இந்த டிகிரி நம்ம எடிட் பண்ணுறோம். எடிட் பண்ணிட்டு -90 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ இப்போ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிரியேட் பண்ண அந்த பிளேன் வந்துட்டு நமக்கு வெர்டிகலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு நம்ம மெட்டீரியல் அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம அந்த எக்ஸ்ட்ரூஷன் மாடலுக்கு பண்ண மாதிரி தான் மேலே அந்த பிளேன் மாடல் அப்படிங்கிறத எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா டிஃபால்ட்டாக இந்த மெட்டீரியல் இருக்கும். ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்துட்டு மெட்டீரியல் ஆப்ஷனுக்கு வந்துருங்க. மெட்டீரியல் ஆப்ஷனுக்கு வந்துட்டு மெட்டீரியல் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட்ல இருந்து சூஸ் பண்ணிடுங்க. சூஸ் பண்ணிட்டு ப்ரோ ஷேடர் 2 அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டல் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மெட்டல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா நமக்கு கடைசியில் வந்துருங்க பிளாஸ்டர் ரஸ்டட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெட்டீரியல் இருக்கும். ஸோ அந்த மெட்டீரியல் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மெட்டீரியல் நான் செலக்ட் பண்ணிட்டு கொண்டாந்து நம்ம இந்த பிளேன் மேலே நம்ம ஆட் பண்ணுறோம். மெட்டீரியல் ஆட் பண்ணிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ப்ரோ ஷேடர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ண பாருங்க. ஸோ அதை வந்து நீங்கள் மினிமைஸ் பண்ணிருங்க. மினிமைஸ் பண்ணிட்டு இந்த பிளேன் மாடல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே எடிட் ஆப்ஷனுக்கு வந்துருங்க. வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூவி மேப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு இருக்கும். ஸோ அந்த தலைப்பில் வந்துட்டு டெக்ஸ்டர் மேப்பிங் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு ரெண்டாவதாக உள்ள ஆப்ஷன் பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிசர்வ் ஆஸ்பெக்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்துட்டு நமக்கு யூவி ரிப்பீட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் அந்த டிஃபால்ட்டாக உள்ள அந்த 1 1 அப்படிங்கிற அந்த வேல்யூ எடிட் பண்ணிட்டு நம்ம 10 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ அதே மாதிரி ரைட் சைடு உள்ள அந்த 1 அப்படிங்கிறத எடிட் பண்ணிட்டு நம்ம 10 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருவோம். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குற மாதிரி இந்த கியர் ஐக்கானுக்கு பக்கத்தில் நமக்கு ஒரு ரெஃப்ளெக்ட் மோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐக்கான் இருக்கும். ஸோ அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்துட்டு மோட் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மோட் அப்படிங்கிற நேராக உள்ள அந்த டிஃபால்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு மறக்காம மிரர் சர்ஃபேஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட் அப்படின்னு இருக்கு பாருங்க மேலே. ஸோ இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நம்ம அந்த ப்ரௌஸ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுவோம். கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நம்ம என்விரான்மெண்ட் எந்த இடத்துல இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த டாக்குமெண்ட் அப்படிங்கிற அந்த இடத்துல வீடியோ கோ பைலட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மெட்டீரியல் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மெட்டீரியல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்விரான்மெண்ட் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். ஸோ இந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் பேசிக் 2K அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இதில் நிறைய என்விரான்மெண்ட் இருக்கும். ஸோ இதில் கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் 2K 06 அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த என்விரான்மெண்ட் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். ஸோ இப்போ நம்ம எல்லா மெட்டீரியலையும் எல்லா மாடலையும் நம்ம செட் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்றோம். ஸோ அடுத்தது என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா லேயர் ஆப்ஷனில் இந்த E3D dark அப்படின்னு சொல்லிட்டு லேயர் இருக்கு பாருங்க. செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்ம ரெண்டர் செட்டிங் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த ஏரோவை நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணிடுவோம். எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆம்பியன்ட் அக்ளூஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு மறக்காம இந்த எனபிள் ஆம்பியன்ட் அக்ளூஷன் இருக்கு பாருங்க, எனபிள் AO அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பாக்ஸை செக் பண்ணிடுங்க. பாக்ஸை செக் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா SSAO இன்டென்சிட்டின்னு இருக்கும். ஸோ அந்த வேல்யூ 2 அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ இதை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு 10 அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இந்த ஆம்பியன்ட் எக்ளூஷன் அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு க்ளோ அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த க்ளோ அப்படிங்கிறத எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு ஏற்கனவே பண்ண மாதிரி இந்த எனபிள் க்ளோ அப்படிங்கிறத செக் பாக்ஸை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணிட்டு க்ளோ இன்டென்சிட்டி அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த வேல்யூ வந்து 2 இருக்கு பாருங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிட்டு ஒரு 3 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அந்த க்ளோ அப்படிங்கிறத க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டர் செட்டிங் அப்படிங்கிறதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிடுவோம். க்ளோஸ் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. லேயர் ஆப்ஷனில் வந்து நம்ம இந்த எலமெண்ட் 3D layer இருக்கு பாருங்க, E3D dark அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா மெனு ஆப்ஷனில் எடிட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிருங்க. கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு டூப்ளிகேட் லேயரை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டு கீபோர்டில் என்டர் பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எடிட் பண்ணுறதுக்கு, அதாவது ரீநேம் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வரும். ஸோ அதில் போயிட்டு நம்ம E3D bright அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரீநேம் பண்ணிக்கிறோம். BRIGHT. So ஏற்கனவே உள்ள அந்த எலமெண்ட் 3D layer வந்து டார்க் அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ நம்ம டூப்ளிகேட் பண்ண லேயர் வந்துட்டு நமக்கு E3D bright அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அந்த பிரைட் அப்படிங்கிற அந்த லேயரை செலக்ட் பண்ணிடுவோம். செலக்ட் பண்ணிட்டு இந்த மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த எஃபெக்ட்ஸ் கண்ட்ரோல் ஆப்ஷனில் அவுட்புட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த அவுட்புட் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு கீழே வந்துருங்க. கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷோ அப்படின்னு இருக்கும். அந்த ஷோ அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த காம்போசைட் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு நம்ம இலுமினேஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு எஃபெக்ட்ஸ் அண்ட் ப்ரீசெட் அப்படின்னு சொல்லிட்டு ரைட் சைடு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. ஸோ இதில் உள்ள அந்த சர்ச் விண்டோவை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு க்ளோ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. இந்த இடத்துல க்ளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட்ஸ் ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ இதை கிளிக் பண்ணி ட்ராக் பண்ணி கொண்டாந்து இந்த எலமெண்ட் 3D bright அப்படின்னு இருக்கு பாருங்க. இந்த லேயர் மேலே விட்டுருங்க. விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த எஃபெக்ட்ஸ் அண்ட் கண்ட்ரோல் ஆப்ஷனில் க்ளோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல்யூ இருக்கும். ஸோ அந்த க்ளோ அப்படிங்கிற அந்த இடத்துல க்ளோ த்ரெஷ்ஹோல்டு அப்படின்னு இருக்கு பாருங்க. ஸோ அந்த க்ளோ த்ரெஷ்ஹோல்டு அப்படிங்கிற அந்த வேல்யூ செலக்ட் பண்ணிட்டு நம்ம ஒரு 45 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். கீழே வந்தீங்கன்னா க்ளோ ரேடியஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த க்ளோ ரேடியஸ் அப்படிங்கிறத நம்ம இந்த டிஃபால்ட்டாக உள்ள அந்த 10 அப்படிங்கிற அந்த வேல்யூ சேஞ்ச் பண்ணி நம்ம ஒரு 85 அப்படிங்கிறத கொடுத்துருவோம். ஸோ இப்போ கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த 3D லோகோவோட அந்த அவுட்டர் ஏரியா வந்துட்டு நமக்கு நம்ம சூஸ் பண்ண அந்த மெட்டீரியல் வித் க்ளோ எஃபெக்டோட நமக்கு கிடைச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே லேயர் ஆப்ஷனில் நம்ம கடைசியாக டூப்ளிகேட் பண்ண பாருங்க E3D bright அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த லேயரை செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஷார்ட்கட் வந்துட்டு கீபோர்டில் T அப்படிங்கிற லெட்டரை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒப்பாசிட்டியோட அந்த ஆப்ஷன் வந்துடும். ஸோ அதில் போயிட்டு நம்ம இந்த ஒப்பாசிட்டி அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த ஸ்டாப் வாட்ச் இருக்கு பாருங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு அனிமேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ இதுக்கப்புறம் நம்ம டியூரேஷன் ஏரியாவில் செலெக்ஷனை வந்து நம்ம 0 செகண்ட்ஸில் வச்சிருவோம். 0 செகண்ட்ஸில் வச்சுட்டு இந்த 100 அப்படிங்கிற அந்த வேல்யூ எடிட் பண்ணிட்டு 0 அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஓகே கொடுத்துருவோம். ஸோ அடுத்தது நம்ம செலெக்ஷனை ஒரு 4வது செகண்ட் அப்படி இல்லைன்னா 3வது செகண்ட், உங்களுக்கு எத்தனை செகண்ட்ஸில் அனிமேஷன் ஸ்டார்ட் ஆகணுமோ அந்த செகண்டை நீங்கள் வச்சிருங்க. நான் வந்துட்டு ஒரு 4 அப்படிங்கிறத கொடுத்துறேன். 4வது செகண்டில் செலெக்ஷனை நகர்த்தி வச்சுட்டு ஒப்பாசிட்டி அப்படிங்கிற அந்த வேல்யூவை நம்ம 100 அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு செலெக்ஷனை வந்து நான் 9வது செகண்டுக்கு நகர்த்திடுறேன். 9வது செகண்டுக்கு செலெக்ஷன் நகர்த்திட்டு ஒப்பாசிட்டி வந்து நம்ம 100 அப்படின்னு கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம செலெக்ஷனை கடைசி செகண்டான 10வது செகண்டுக்கு கொண்டு போயிட்டு 0 அப்படின்னு கொடுத்துருவோம். ஸோ 9வது செகண்ட்ஸில் வந்து நமக்கு ஒப்பாசிட்டி வந்துட்டு நமக்கு 100 அப்படின்றத கொடுத்துருவோம். ஸோ இப்போ நீங்கள் செலெக்ஷனை கடைசி செகண்டான 10வது செகண்டுக்கு நகர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இலுமினேஷன் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு ஹைட் ஆயிரும். ஸோ அதே மாதிரி செலெக்ஷனை நம்ம 0 செகண்ட்ஸில் இருக்கும்போது இலுமினேஷன் எஃபெக்ட் வந்துட்டு நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகி 4வது செகண்ட் வரும்போது முழுசாக நமக்கு ரிவீல் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு 9வது செகண்ட் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிட்டு 10வது செகண்ட் வரும்போது கம்ப்ளீட்டாக மறைஞ்சிரும். ஸோ ஃபைனலாக நம்ம 3D லோகோவுக்கான அந்த மோக்கப் பிரைட்னஸ் வந்து நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கீபோர்டில் ஸ்பேஸ் பார் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் நமக்கு இந்த இலுமினேஷன் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரிவீல் ஆகி 4வது செகண்ட் வரும்போது கம்ப்ளீட்டாக நமக்கு இலுமினேஷன் கிடைச்சிருது. 9வது செகண்ட்ஸ்லேருந்து 10வது செகண்ட் போகும்போது நமக்கு இலுமினேஷன் எஃபெக்ட் வந்து மறைஞ்சிருச்சு. ஃபைனலாக நம்ம கிரியேட் பண்ண அந்த எஃபெக்ட்டை நம்ம அவுட்புட் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஏற்கனவே பழைய வீடியோக்குள்ளே சொன்ன மாதிரி தான் இந்த கம்போசிஷன் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா ஆட் டு ரெண்டர் கியூப் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிட்டு கீழே வந்துட்டு அவுட்புட் மாடல் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த லாஸ்லெஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு ஃபார்மட் அப்படிங்கிறத ஏவி அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு குயிக் டைம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிடுறோம். ஸோ குயிக் டைம் வரல அப்படின்னா அதை எப்படி கொண்டு வரதுன்னு சொல்லிட்டு நம்ம பழைய வீடியோக்களில் போட்டிருப்போம். ஸோ அந்த ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ் அப்படிங்கிற அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஃபார்மட் ஆப்ஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு H.264 அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிப்போம். செலக்ட் பண்ணிட்டு இந்த விண்டோவை நம்ம மினிமைஸ் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருவோம். அடுத்து உள்ள அந்த விண்டோவையும் ஓகே அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஃபைனலாக அவுட்புட் 2 அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு நேராக உள்ள அந்த not yet specified அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் போயிட்டு நம்ம அவுட்புட் டெஸ்டினேஷனை நம்ம செலக்ட் பண்ணிடுவோம். நான் வந்துட்டு டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணணுங்கிறதுனால டெஸ்க்டாப்பை சூஸ் பண்ணிட்டு நேம் வந்துட்டு நான் E3D logo mockup illumination அப்படின்னு சொல்லிட்டு ரீநேம் பண்ணிட்டு சேவ் அப்படிங்கிறத கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடு ரெண்டர் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ நம்மளோட இந்த வீடியோ வந்துட்டு நமக்கு ரெண்டர் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒன்ஸ் இந்த ப்ளூ வந்துட்டு கம்ப்ளீட் ஆன பிறகு டெஸ்க்டாப்பில் போய் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த அவுட்புட் வீடியோ வந்துட்டு சேவ் ஆயிருக்கும். தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் அப்படின்னா நமக்கு மறக்காமல் வாட்ஸ்அப்பில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.